الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم طوبى لهم وحسن مآب.
நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய மகத்தான அருளால் முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தொடர் தலைப்பின் கீழாக தொடர்ந்து மார்க்க செய்திகளை அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியினுடைய வரலாற்றை பற்றி தான் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் என்று சொல்லக்கூடிய சஹாபியை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர். அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் இவர்கள் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். ஸலாத்தை ஆரம்பம் ஆரம்பமாக ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களில் ஒருவராக இருப்பது மட்டுமல்லாமல் குடும்ப ரீதியாகவும் அல்லாஹுடைய தூதர் நபிகளாருக்கு உறவுக்காரராக இருக்கிறார். ஆத்திகா என்று சொல்லக்கூடிய இவருடைய தாயார், அதே போன்று அல்லாஹுடைய தூதர் நபிகளாருடைய மனைவியாக இருந்த ஹதீஜா ரதியல்லான் அவர்கள் அவருடைய தாய் மாமா மகனாக இந்த அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் இருக்கிறார். அந்த வகையில இவர்கள் அல்லாஹுடைய தூதர் நபிகளாருக்கு ஒரு சொந்தமாகவும் இருக்கிறார்கள். இந்த அடிப்படையில இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்பம் ஆரம்பமாக ஏற்றுக்கொண்ட இந்த அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் இஸ்லாத்தை எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தார்கள் என்றால், இவர்களுடைய பிறப்பிலிருந்தே இவர்கள் கண் தெரியாத ஒரு சஹாபியா இருக்கிறாங்க, கண் பார்வையற்ற சஹாபியா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பல நல்ல நிலையில உடல் திடகாத்திரமாக இருக்கக்கூடிய சஹாபாக்களே கடுமையான முறையில் துன்புறுத்தக்கூடிய நிலையில், கடுமையான பல எதிர்ப்புகளுக்கு உள்ளாக்கப்படக்கூடிய சமயத்துல அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் கண் தெரியாதனுடைய காரணமாக இன்னும் அதிகமாகவே அந்த மக்களால் எதிர்க்கப்படுகிறார்கள். கடுமையான முறையில பல்வேறு விதமான எதிர்ப்புகளை சந்திக்கிறார்கள். அப்ப எந்த அளவுக்கு என்றால், ஆரம்பம் ஆரம்பமாக இஸ்லாத்தை இந்த மக்காவில் கடைபிடிக்க முடியல என்கிற ஒரு கோணத்திலும், மதீனாவில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் அவர்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சில சஹாபாக்களை அழைத்ததனுடைய விளைவாகவும், முதல் முதலாக மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்ட சஹாபாக்களில் ஒருவராகவும் இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் இருக்கிறார்கள். இதை பற்றி பர்ரா பின் ஆசிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அவங்க சொல்றாங்க, அவ்வளவு மன் கதிமை அலைனா, எங்களிடத்தில் மதீனாவுக்கு அதிகம் முதல் முதலாக வந்த சஹாபாக்களில் மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்களில் முதல் முதலாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த தோழர்களில் உள்ளவர்கள் தான் முஸ்அப் இப்னு உமைர் வ இப்னு உம்மி மக்தூம் என்று அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் ஆரம்பமாக இஸ்லா இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்வதற்காகவும், மக்காவில் எதிர்ப்புகளை தாங்க முடியல, ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையிலும் ஆரம்பத்திலேயே இஸ்லாத்திற்காக வேண்டி, இஸ்லாத்தி இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்த தோழர்களில் ஒருவர். அங்க போய் மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க. குர்ஆனை நல்ல முறையில் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, நிறைய விஷயங்களை அறிந்து வச்சிருக்கிறாங்க, நிறைய தகவல்களை மார்க்க விஷயங்களை அறிந்ததனுடைய விளைவாக அங்கே மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்று அங்கே பல மக்களிடத்தில் இஸ்லாமிய பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள். அப்பேற்பட்ட சமயத்துல அல்லாஹுடைய நபிகளாரோடு ஆரம்பத்தில் நடந்த ஒரு சில நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். இந்த அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் எந்த அளவுக்கு இஸ்லாத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்ந்த ஒரு மனிதர், இஸ்லாத்திற்காக வேண்டிய தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மனிதர் என்பதை அல்லாஹ்வே ஒரு நேரத்தில் சர்டிபிகேட் கொடுக்கிறான். எப்படி என்றால், அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குறைஷிகளோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குறைஷிகளோடு ஒரு சமாதான உடன்படிக்கை மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த அடிமைகளை எங்களையும் ஒன்னாக்காதீங்க, நாங்க உயர்ந்த குலமா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை. மற்ற நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தனியா சொல்லுங்க, அவங்களுக்கு தனியா சொல்லுங்க, ஒன்னாக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. இப்ப இந்த பேச்சுவார்த்தையில ரசூலுல்லாஹ் என்ன நினைக்கிறாங்கன்னா, கொஞ்சம் விட்டு கொடுத்து இவங்க இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு இவங்களை திருத்திக்கலாமே அப்படிங்கிற மாதிரி அல்லாஹுடைய நபிகள் எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல இவர் கண் தெரியாத சஹாபியாக இருக்கிறதுனால் இவர் அந்த வழியாக வருகிறார். கண் பார்வைதான் குறைவே குறைவே தவிர குரல் வளத்துல, அதாவது யார் யார் என்ன பேசுறாங்க, யார் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கேட்கக்கூடிய திறன்ல ரொம்ப திறமை வாய்ந்தவரா இருக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய குரலை புரிந்து கொண்டு அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை அறிந்து கொண்டு அங்க அல்லாஹ்வுடைய நபி எல்லாருக்கு சலாம் சொல்லி விடுகிறார். இப்ப ரசூலுல்லாஹ் பேசிக்கிட்டு இருக்கிறதே நான் எங்களையும் உங்களையும் ஒன்னாக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இவர் குறுக்கிடுகிறார் அப்படிங்கிற காரணத்தினால் அல்லாஹ்வுடைய நபி எல்லாரும் அந்த நேரத்துல முகம் சுளிக்கிறாங்க, அந்த நேரத்துல கடுகெடுக்கிறாங்க. அதான் அல்லாஹ்வே தன்னுடைய திருமறை சொல்லி காட்டுகிறான், அபச முகம் சுளித்தார், வச்சவல்லா புறக்கணித்தார், அன்ஜாஹுல் ஆமா இவரிடத்தில் குருடர் வந்த பொழுது அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையிலே பேசுகிறான். குருடர் கண் தெரியாத சஹாபி அவரிடத்துல வந்தார். அப்படி வருகிற சமயத்தில் இவர் முகம் முகம் கடுகெடுத்தார், முகம் சுளித்தார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். வமா யுதுரிக லஅல்லஹு யஸக்கா அவ் யதக்கரு ஃபதன்ஃபஹு திக்ரா. நீங்க சொல்லக்கூடிய படிப்பினை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அவர்கள் பரிசுத்தம் அடைவார்கள் என்று உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களை அவங்க வந்துருவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றானா, அம்மாமன் இஸ்தக்னா, யார் தன்னை தேவையற்றவனாக கருதி, ஆனா அல்லாஹ் சொல்றதெல்லாம் நாங்க கேட்க முடியாது, நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தன்னை தேவையற்றவனாக நீங்க சொல்றதெல்லாம் கேட்க முடியாதுங்கிற அடிப்படையில் இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட இடத்துல ஃபந்தலஹு தசத்தா, நீங்க அவங்கள்ட்ட போய் வஞ்சிக்கிட்டு போறீங்க, அவங்கள்ட்ட போய் நீங்க முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு நீங்க பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. ஆனால் அம்மாவன் ஜாக யஸா, யார் உங்களிடத்துல விரைந்து வருகிறார்களோ, வஹுவ யக்ஷா, அல்லாஹுக்கு பயந்து அல்லாஹுக்கு அஞ்சி யார் உங்களிடத்தில் வருகிறார்களோ, ஃபஅன்த லஹு தலஹா, அப்படிப்பட்டவரை பார்த்து நீங்கள் புறக்கணிக்கிறீர்களா, அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட இருந்து நீங்க விலகுறீங்களா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் இரையச்சம் உடையவர்கள், அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை விரைந்து வந்து அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தவர்கள் என்பதை அல்லாஹ் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு படிப்பினையாக சொல்கிறார். அப்ப எந்த அளவுக்கு இவருடைய ஈடுபாடு இஸ்லாத்தில் இருந்திருக்கும் என்பதை நாம ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த அளவுக்கு அல்லாஹுவால் நற்சான்றிதழ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாழ்ந்திருக்கிறாங்களே என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரியணும். எந்த அளவுக்கு என்றால், இவர்கள் அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு வசனம் இறங்குகிறது. அந்த வசனம் இறங்கிய உடனே அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாஹ்ட்ட போறாங்க. சூரத்து நிசாவினுடைய தொண்ணூத்தி ஐந்தாவது வசனம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான், லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன் கைர உலில் அரபி, யார் போர்க்களத்திற்கு வருகிறார்களோ அப்படிப்பட்டவர்களும் அல்லாஹ்வுடைய பாதையில் யாரெல்லாம் தன்னுடைய பொருளாதாரத்தையும் தன்னுடைய செல்வங்களையும் தன்னுடைய உயிர்களையும் அர்ப்பணித்தார்களோ அவர்களும் யார் வராமல் போர்க்களத்திற்கு செல்லாமல் ஊரிலேயே அமர்ந்து கொண்டார்களோ அவர்களும் சமமாக மாட்டார்கள் என்கிற ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறார். இப்படி இறக்கிய மாத்திரத்துல சஹாபி வருகிறார், அல்லாஹ்வுடைய நபியராட்ட வருகிறார். இந்த தொடர் வசனத்துல அல்லாஹ் நிறைய விஷயங்களை சொல்றான். என்ன எந்த அளவுக்கு சொல்றானா, ஃபல்லல்லாஹுல் முஜாஹிதீன், யாரெல்லாம் பி அம்வாலிஹிம் அன்ஃபுஸிஹிம், அல்லாஹ்வுடைய பாதையில் தங்களுடைய உயிர்களையும் தங்களுடைய பொருளாதாரத்தையும் யார் வராமல் இருக்கிறார்களோ அவர்களை விட தங்களுடைய பா அல்லாஹ்வுடைய பாதையில் இதையெல்லாம் கொடுத்தவர்கள் அவர்களுக்கென்று ஒரு தரஜாத், சிறந்த அந்தஸ்து இருக்கிறது, சிறந்த படித்தரம் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறந்த பல்வேறு விதமான தரஜாத்களை எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்விடத்திலிருந்து உள்ள மன்னிப்பு அவருக்கு இருக்கிறது, அதே போன்று அல்லாஹ்விடத்திலிருந்து உள்ள இரக்கம் அவருக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல விஷயங்களை அந்த விஷயத்துல சொல்றான், அந்த வசனத்துல இறக்குறான். இதை இறக்கின உடனே இவரால் பொறுத்துக்க முடியல. ஏனென்றால் இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் கண் தெரியாதன் காரணமாக போர்க்களங்கள்லாம் கலந்துக்கல. ஏன்னா அல்லாஹ்வுடைய நபிகளார் போர்க்களத்துக்கு போனாங்கன்னா அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய நபிகளார் இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அவர்களைத்தான் நீங்க இந்த இடத்துல இருந்து தொலை வைங்க, மக்களுக்கு தொலை வைங்க என்று அல்லாஹ்வுடைய நபிகளார் அவர்களை பொறுப்பாளராக நியமித்து விட்டு செல்வார்கள். அந்த அளவுக்கு மார்க்கத்தில் தெரிந்தவர், நபிகளாருக்கு பிறகு அந்த பொறுப்புகளை கவனிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் அவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த நேரத்துல இவர் போர்க்களத்துக்கு வராமல் இருக்கிறாரு. இந்த வசனத்துல அல்லாஹ் பேசுறான், யாரெல்லாம் போர்க்களத்தில் கலந்து கொண்டார்களோ, போர்க்களத்தில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களும் சமமாக மாட்டார்கள். அவங்களுக்கு தனி சிறப்பு இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலிருந்து உள்ள பாவ மன்னிப்பு இருக்கிறது, அல்லாஹ்விடத்தினுடைய இருந்துள்ள அந்த இரக்கம், அல்லாஹ்விடத்திலே அருள் அவர்களுக்கு இருக்கிறது என்ற அந்த விஷயங்களை எல்லாம் கேட்ட உடனே இவரால் பொறுத்துக்க முடியல. அப்ப அந்த அருளை நாம் இழந்து கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ்விடத்திலிருந்து உள்ள அந்த மன்னிப்பை நாம் இழந்து கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ்விடத்திலிருந்து உள்ள அந்த சிறப்பிற்குரிய அந்தஸ்தை நாம் இழந்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி உடனடியாக அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்விடத்தில் செல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய எப்படி இது இந்த வசனத்துல அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறானே, என்னால கலந்து கொள்ள முடியலையே, அப்ப எனக்கு இந்த குறை இருக்கிறதுனால தானே என்னால கலந்து கொள்ள முடியல என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்விடத்துல இந்த செய்தியை கொண்டு போய் முறை முறையிடுறாங்க. உடனே அல்லாஹ் வசனத்துல உள்ள ஒரு விஷயத்தை மாற்றி இறக்குகிறான். கைர உதில் தரர், யாருக்கு குறை இருக்கிறதோ, செல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறார்கள், உடல் ரீதியாக அவளுக்கு குறை இருக்கிறதோ அப்படிப்பட்டவளை தவிர அவங்க கிடையாதுப்பா, அவங்களுக்கு அந்த நிலை கிடையாது. நல்ல உடல் திடகாத்திரமா இருந்து யார் வராமல் இருக்கிறாங்களோ அவர்களும் அல்லாஹ்வுடைய பாதையில் யார் போர் புரிந்திருக்கிறார்களோ, யார் தன்னுடைய பொருளாதாரத்தை தங்களுடைய உடலை அர்ப்பணித்திருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களும் சமமாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் வசனத்தை இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் கேட்ட மாத்திரத்துல அந்த நேரத்திலே அல்லாஹ் வசனத்தை மாத்துறான். அந்த வார்த்தையை சேர்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க அந்த லிஸ்ட்ல வர மாட்டீங்க என்று இந்த வசனத்துல அல்லாஹ் மாற்றி இறக்குகிறார். அப்படி இருந்தாலும் கூட இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அவர்களால் இந்த செய்தியை பொறுத்துக்க முடியல. இந்த அந்தஸ்து நமக்கு கிடைக்காம போகுமே அப்படிங்கிற உறுத்தல் அவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. எந்த அளவுக்கு இருக்கிறது என்றால், இவர்கள் அல்லாஹ்வுடைய நபி அல்லாட்ட, அல்லாஹ்வுடைய நான் போர் செய்ய வரேன், நான் போர்ல கலந்துக்கிறேன், நானும் வருவேன் என்று அல்லாஹ்வுடைய நபி அல்லாட்ட முறையிடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் மறுக்கிறாங்க, இல்ல உங்களை உங்களால முடியாது, நீங்க என்ன செய்வீங்க, உங்களை பார்த்துக்கொள்ள அங்க ஆள் வேணும், ஆனா உங்களால வர முடியாது, நீங்க என்ன பண்ண முடியும், எதிரிகள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற அடிப்படையில அல்லாஹுடைய தூதர் நபி எல்லார் அவருக்கு அனுமதி கொடுக்கல. அடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் நடக்கிறது. அந்த நேரத்திலும் அல்லாஹுடைய அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அவரிடத்துல கேட்கிறார்கள், நான் போர் செய்யணும், அல்லாஹுடைய பாதையில நான் ஜிஹாது செய்ய வேண்டும், அந்த அந்தஸ்தை நான் அடைந்து கொள்ள வேண்டும். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் தெளிவா சொல்றானே, அதுல நீங்க அந்த லிஸ்ட்ல நீங்க வரவே மாட்டீங்களே, உங்களுக்கு ஏன் அவ்வளவு சிரமம், உங்களுக்கு தான் அல்லாஹ் அந்த விதிவிலக்கு கொடுத்திருக்கிறானே, பிறகு ஏன் நீங்கள் சிரமப்படுகிறீர்கள் என்றும் அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லி அவங்களும் அனுமதி மறுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் வருகிறது. அப்படி வரக்கூடிய சமயத்துல காதிசியா என்று சொல்லக்கூடிய ஒரு போர் நடக்கிறது. அந்த போர் மிகப்பெரிய அளவுக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, கடுமையான ஒரு நெருக்கடி வாய்ந்த ஒரு சூழ்நிலையில் நடந்து நடக்கிறது. அப்படிப்பட்ட சமயத்துல வந்து நிக்கிறாங்க. நான் கண்டிப்பா போர்க்களத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. ஏன்னா இவரை கொண்டு போனா இவரு எதிரிகளை, இவர்கிட்ட கையில வாளே கொடுத்தாலும் ஈட்டியே கொடுத்தாலும் எதிரியில யார் வர, எதிரி யார், எதிரி யாரு, யார் நம்முடைய படையில் இருக்கக்கூடிய எதுவும் தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருக்கிறார். அதனால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்செக்ஷன் பண்றாங்க, இல்லப்பா இதெல்லாம் உங்களால முடியாது, என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவரு அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் அவர்கள் ஒரு பிரத்யேகமான தனக்குரிய ஒரு பணியை தேர்வு செய்து கொண்டே அந்த நேரத்தில் பேசுகிறார்கள். நான் இந்த இஸ்லாமிய படையினுடைய கொடியை சுமக்கிறேன், இந்த கொடியை, போர் கொடியை நான் பிடித்துக் கொள்கிறேன், இதை நான் விட்டுவிட மாட்டேன், இதை நான் உறுதியாக என்னுடைய அந்த போர்க்களத்தில் நின்று நான் பிடித்துக் கொள்வேன், இந்த பணி எனக்கு தாங்க, என்னை விட்டுறாதீங்க, என்ன என்ன நீங்க இதுலையும் மறுக்காதீங்க என்று சொல்லி கடுமையான முறையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு பேசி அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்கிறார். போறாங்க, போர் நடக்குது. போர்க்களத்தில் பல்வேறு விதமான முஸ்லிம்கள் கொல்லப்படுறாங்க. கடுமையான முறையில அந்த போர் நடக்கிறது. அப்பேற்பட்ட சமயத்துல போர் முடிந்ததற்கு பிறகு பார்க்கிறார்கள், இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு பயந்து ஒவ்வொரு கட்டத்திலும் செயல்பட்டிருக்கிறார்கள். இறைவனுடைய மார்க்கத்தை சரியான முறையில் கடைபிடிக்க வேண்டும், அதிலே சிறப்பு வாய்ந்த அம்சங்களை, சிறந்த அந்த தரஜாத்துகளை, அந்த அந்தஸ்துகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த துடிப்போடு தன்னுடைய வாழ்க்கையையும் இறுதி கட்டத்தையும் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இறுதியில் அந்த போர்க்கொடியை சுமந்தவர்களாக அவர்கள் பல்வேறு விதமான எதிரிகளுடைய காயங்கள் கடுமையான முறையில் அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டு அவர்கள் அந்த போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள், அவங்க மரணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சமயத்துல அந்த மரண அந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் இறுதி கட்டத்தை அடைகிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை பார்க்க முடியுது. அப்ப யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இந்த இஸ்லாமிய வாழ்க்கை மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய அந்த சூழ்நிலை எந்த அளவுக்கு நாம அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இதே அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் ஒரு நேரத்துல கண் தெரியாத காரணமாக பள்ளிவாசலுக்கு வரப்போறது சிரமமா இருக்குது. இவர் தான் பாங்கு சொல்லக்கூடியவராக இருக்கிறார். பெரும்பகலும் பிலால் ரலியல்லாஹு அவர்களும் இவர்களும் தான் மாத்தி மாத்தி பாங்கு சொல்றாங்க. ஃபஜருடைய பாங்கு இவர் தான் சொல்லுவார், பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சஹர் பாங்கு சொல்லுவாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்க முடிகிறது. அப்பேற்பட்ட இந்த அப்துல்லாஹ் இப்னு மக்தூம் அவர்கள் ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அனுமதி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, தொழுகைக்கு வர போறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படுது, நீங்க எனக்கு கொஞ்சம் என்னுடைய வீட்டிலேயே வந்து ஒரு தொழுகை இடத்தை எனக்கு ஏற்படுத்தி தாங்களேன், வீட்டிலேயே தொழுது தொழுது கொள்வதற்கு ஒரு அனுமதியை தாருங்களேன் அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வாங்க போலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அப்ப அல்லாஹுடைய நபிகளார் ஒரு வார்த்தையை கேட்கிறாங்க, அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூமே, பாங்கு சொன்னா உனக்கு கேட்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா கேட்குமே. அப்படி என்றால் நீங்கள் பள்ளிவாசலுக்கு வந்து விடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகளார் அவரிடத்துல சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, ஒரு கண் தெரியாத சஹாபியா இருக்கிறார், இஸ்லாத்துல கடுமையான முறையில் அதை பற்றி பிடிக்கக்கூடியவரா இருக்கிறார். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே அவர் பள்ளிவாசலுக்கு வந்து தொழக்கூடியவரா இருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம நல்ல முறையில் இருக்கிறோம், உடல் திடகாத்திரமா இருக்கிறோம், நல்ல விதத்துல எல்லா விதமான விஷயங்களையும் இந்த உலக காரியங்களும் செய்கிறோம், அதுல எதுவுமே குறையில்லை. என்னத்தான் கால் வலிச்சாலும் போறோம். இந்த உலக விஷயங்கள் இருந்தால், உலக காரியங்கள் என்றால் அதற்காக வேண்டி கால் வலியாக இருந்தாலும் மற்ற மற்ற பல வழி மற்ற பல வழிகளாக இருந்தாலும் மற்ற பல எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் அதற்காக நடையாக நடக்கிறோம். அப்ப அந்த கால் வலியெல்லாம் பெருசா படல. அதே நம்ம மார்க்க விஷயங்களுக்காக வேண்டி வந்தால், மார்க்கத்திற்காக வேண்டி நம்ம தொழ வேண்டும், இது மாதிரியான காரியங்களை செய்ய வேண்டும் என்றால் அந்த நேரத்தில் நமக்கு குறையாக இருக்கிறது. அதான் அவளை செய்யணுமே, ரொம்ப முடியல பாய் நம்மளால அப்படிங்கிற அந்த நிலையை நாம் ஏற்படுத்திக் கொள்கிறோம். அப்ப இந்த அளவுக்கு நம்ம மார்க்க விஷயங்கள்ல பின்தங்கியவர்களாக இருக்கிறோம், தொழுகைகள்ல ரொம்ப கவனக்குறைவாக இருக்கிறோம். மார்க்கத்துக்கு அதாவது மற்ற விஷயங்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது தொழுகை போன்ற மார்க்க விஷயங்களுக்கு, கடமையான காரியங்களுக்கு நம்ம கொடுப்பது கிடையாது. இதுதான் இன்றைய முஸ்லிம்களுடைய நிலையாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹுடைய நபிகளாருடைய காலத்துல வாழ்ந்து இந்த கண் தெரியாத சஹாபி அல்லாஹுடைய நபிகளாருடைய காலத்தில் எந்த அளவுக்கு மார்க்கத்துல ஒரு ஈடுபாடு உள்ளவர்களாக, மார்க்க விஷயங்கள்ல ரொம்ப கவனத்தோடு கடைபிடிக்கக்கூடிய, நமக்கு எவ்வளவுதான் குறை இருந்தாலும் இஸ்லாத்தை நான் அந்த குறைகளை வைத்துக் கொண்டு கடைபிடிக்காமல் இருந்துவிடக்கூடாது, அதை நான் கடைபிடித்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில இந்த சஹாபாக்களை போன்று எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை செய்ய முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும் இறைவனுடைய மார்க்கத்திற்காக வேண்டி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நம்ம கருத்தில் கொண்டு நம்மளால் முடிந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடியவர்களாக, சிறந்த ஒரு அந்தஸ்தை அடையக்கூடிய வகையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.